ஹோமியோபதி மெடிசனில் ஸ்டெராய்டு கலக்கிறாங்க, இல்லை வந்து கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாக ஏதாவது ஒரு மருத்துவர் வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லா ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா எடுக்க மாட்டாங்க. கடை என்னன்னு பார்த்தா ஒரு எமர்ஜென்சிக்கு மற்ற மருத்துவரை போய் பார்த்துருப்பாங்க. அவங்க அதில் வந்து ஸ்டெராய்டு இருக்குது, கிட்னியை அடிச்சிடும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பயமுறுத்தி நம்மளை என்னையும் பயங்கரமாக கேவலமாக திட்டி அந்த பேஷண்ட் நம்ம வெளியில் ரோட்டில் பார்க்கும்போது நம்மளை முறைச்சிக்கிட்டே போவாங்க. அந்தளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க. அது நிறையா நான் மன வருத்தப்பட்டிருக்கேன் நான். ஆனால் கொஞ்ச நாள் விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி அப்புறம் நான் விட்டுட்டேன். இப்போ நான் சொல்ல ஒரே ஒரு விளக்கம் இதுதான். அது வந்து அவங்களுக்காக கிடையாது, நிறைய பேர் குழப்பிக்கிறவங்களுக்காக தான் அந்த விளக்கம். ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, ஹோமியோபதி மெடிசன்ஸை நம்ம யார் வந்து காலையிலே மதியம் சாயங்காலம் வந்து கிளினிக்லேயே வந்து போட்டு போங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லார் கையிலுமே பேஷண்ட் கையில் எல்லார் கையிலுமே மெடிசன்ஸ் கொடுத்துருவாங்க. அவங்க யாராக இருந்தாலும் அதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் என்ன கலந்துருக்காங்க, கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுத்துகிற அளவுக்கு அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை குறை சொல்கிறவங்கள்ட்டே கொடுத்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம்னு சொல்லிடலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து கிட்னி ஃபெயிலியரை ஏற்படுத்தும்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஏன்னா எத்தனையோ பேஷண்ட் கிரியேட்டின் லெவல் 4 இருக்குது, 5 இருக்குது, 6 இருக்குது அப்படிங்கிற பேஷண்ட் எந்த ஒரு மாற்று மருத்துவமும் எடுக்காமல் ஒன்லி ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து எடுத்து குணப்படுத்திக்கிட்டவங்க நிறைய பேர். ஒரு கிரியேட்டின் லெவல் 10க்கு போகும்போது அதை வந்து எங்களால் பண்ண முடியாது, நான் ஒத்துக்கிறேன். ஒரு சில பேரை கொண்டு வர முடியலாம், ஆனால் அது பெரிய அளவுக்கு ரெக்கவர் இருக்காது, க்யூர் பண்ண முடியாது ஓரளவுக்கு. ஆனால் 2, 3, 4, 5 இதெல்லாம் நல்லாவே திரும்ப நார்மல் ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. அதனால் இது வந்து இந்த மெடிசன்ஸ் வந்து கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுத்தும்னு சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல. அதேமாதிரி ஆஸ்துமா பார்த்தீங்கன்னா அதில் நிறையா மெடிசன்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. பஃப்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களாம் கண்டினியூ யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் என்னால் முடியலை அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் ஹோமியோபதிக்கு வருவாங்க. யாரும் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து வீசிங் இது வரை வந்ததே கிடையாது. என்னால் முடியலை, எடுத்துக்கிட்டே இருக்க முடியல, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஹோமியோபதி மெடிசன்ஸ் வருவாங்க. வந்து ஒரு 6 மாதம் எடுப்பாங்க, இல்லை ஒரு வருஷம் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். படிப்படியாக அந்த பஃபோடைய தன்மை, அந்த பஃப் எடுக்கிறத குறைச்சிட்டே வந்து கடைசியில் சுத்தமாகவே அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. எந்த அலோபதி மெடிசன்ஸும் எடுக்க மாட்டாங்க. என்னுடைய ஹோமியோபதி மெடிசன்ஸ் நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டியும் 2 வருஷம் 4 வருஷம் நல்லா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. யாருமே வந்து திரும்ப எனக்கு அந்த பிரச்சனை அதிகமாக வந்துச்சு இல்லை வந்தாலும் அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பும் இருக்காது. என்னுடைய மெடிசன்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக திரும்ப நார்மல் ஆகிடுவாங்க. ரொம்பவே நல்லாவே இருக்காங்க அவங்கள. அதனால் அடுத்த ஒரு பிரச்சனை எதுவுமே வந்ததும் கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, சர்ஜரி டிசீஸ் நிறையா வந்து நம்ம காய்ட்ரை சொல்லலாம், மூலத்தை சொல்லலாம், பித்தக்கல், kidney stone, varicocele, BPH, prostate enlargement, mesenteric லிம்படிட்டிஸ்ங்கிற பிரச்சனை, இது மாதிரி நிறையா வந்து மெடிசன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு சில ஸ்டேஜில் வந்து மெடிசன்ஸ் இவ்வளோ தான், இனிமேல் சர்ஜரி தான் அப்படிங்கிற ஸ்டேஜில் ஹோமியோபதி மெடிசன்ஸ் வந்து எத்தனையோ பேர் அதை நார்மல் பண்ணியிருக்காங்க. இதில் நான் என்ன கலந்துருக்க முடியும்னு அவங்க யோசிக்கிறாங்கன்னு தெரியல. இதில் என்ன கலந்துருக்க முடியும்? ஒரு சர்ஜரி டிசீஸை மெடிசன்ஸ் கொடுத்து க்யூர் பண்ணுறோம், அப்போ அதில் என்ன கலந்துருக்க முடியும்? சைனசைட்டிஸ், எத்தனையோ சைனசைட்டிஸ் பிரச்சனை, சைனசைட்டிஸ் இப்போ நேசல் பாலிப்ஸாக இருக்கட்டும், டான்சிலைட்டிஸ், பஸ் ஃபார்மேஷன் ஆகி எத்தனையோ டான்சில் பிரச்சனை உள்ளவங்க சர்ஜரி தான், வேறு வழியே கிடையாது. எனக்கெல்லாம் ஒருத்தர் வந்து 4 நாளாக சர்ஜரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, எனக்கு சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது, ஒரு சைடு ஃபுல்லாகவே அடைச்சிருச்சு, பயங்கரமான தலைவலி. சரி சர்ஜரி நான் இத்தனை நாலாவது நாள் பண்ணுவோங்கிற மாதிரி பிளான் பண்ணி மெடிசன்ஸ் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் அவர் இதுலேருந்து உள்ளேருந்து சளியை கட்டியாக வந்து கொட்டி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாரு.
அடுத்த நாள் டாக்டரை போய் பார்க்கும்போது எனக்கு தொந்தரவே இல்லை, உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, போங்க அப்படின்ட்டார். சர்ஜரி தேவையில்லை. அது மாதிரி நிறைய சர்ஜரி டிசீஸ் வந்து யாருமே வந்து டேரெக்டாக வரதில்ல. அவங்க எல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் கடைசியில் ஹோமியோபதி மெடிசன்ஸ்க்கே வருவாங்க. அவங்களும் ரெக்கவர் ஆகிட்டு தான். இதில் வந்து நாங்கள் என்ன மிக்ஸ் பண்ணி என்ன கொடுக்க முடியும்? இது ஹோமியோபதி மெடிசன்ஸ், ஹோமியோபதி அதனுடைய வேல அது க்யூர் பண்ணுது. அலோபதி மெடிசன்ஸ் அதனுடைய வே வந்து தனித்தனி, எல்லாருடைய வேயுமே தனித்தனியான வே தான். ஒன்று ஒருத்தவங்க தெற்கு பக்கத்து போகிறாங்கன்னா ஒருத்தவங்க வடக்கு பக்கத்து, ஒருத்தவங்க மேற்கு பக்கத்து, ஒருத்தர் கிழக்கு பக்கத்து போகிற மாதிரி தான். எல்லா மெடிசன்ஸோடைய க்யூர் பண்ணுற விதங்கிறது வேறு வேறு. இதை உணர்ந்து எத்தனையோ அலோபதி மருத்துவர், நான் உண்மையை சொல்கிறேன், நிறைய அலோபதி மருத்துவர் ஆஃப்டர் கொரோனா வந்து எத்தனையோ அலோபதி மருத்துவர் வந்து ஹோமியோபதி மெடிசன் எடுக்கிறீங்களா, எடுத்துங்க, தாராளமாக எடுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு ஓகே இதை எடுத்துங்க, என்னுடைய மெடிசனை ஒரு சில இது சார்ட்டை கேட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை ஃபாலோ பண்ணுங்கன்னு ரொம்ப உரிமையாக சொல்கிற எத்தனையோ மருத்துவர் இருக்காங்க. ஏன்னா ஹோமியோபதி அலோபதி சேர்த்து எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அது ஒரு சில மெடிசன் சேர்த்து எடுக்க முடியாது, ஒரு சில மெடிசன்ஸ் எடுத்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றும் பண்ணாது. மெடிசனோட வேலையை கொஞ்சம் குறைக்குமே தவிர ரெண்டும் சேர்ந்து ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியும், நிறைய அலோபதி மருத்துவருக்கும் தெரியும். ஒரு சில அலோபதி மருத்துவரும் யூஸ் பண்ணுறாங்க. அதை நான் நல்லாவே சொல்லுவேன். நிறையா நியூராலஜி மருத்துவர்லாம் ரொம்ப பெருமையாக ஒருத்தர் சொன்னார். அதேமாதிரி ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி டாக்டர் ரொம்ப பெருமையாக எடு, தாராளமாக எடுங்க, நல்லாவே ரெக்கவராக இருக்குது, எல்லா டெஸ்ட் எடுத்து பாருங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சிறப்பாக சொல்கிற மருத்துவர் இருக்காங்க. இதில் நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாருமே எல்லாத்துலேயும் பெரிய ஆள் கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு சில விஷயங்கள் தான் என்னால் பண்ண முடியும். அதேமாதிரி ஒரு ஒரு மருத்துவருக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும், அவங்க அதில் பெனிஃபிட்டாக இருப்பாங்க. நான் வந்து இப்போ என்னால் பண்ண முடிஞ்சதில் பண்ணுவேன், ஒரு சிலது என்னால் பண்ண முடியலன்னா என்னைய திட்டின மருத்துவர்கிட்டே நான் அனுப்பியிருக்கேன். அது அவர் அதில் அவர் பெஸ்ட்டு. இப்போ நம்ம அவரை வந்து நம்ம இது பண்ண முடியாதுல்ல, அதனால் நான் அவர்கிட்ட போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். அது மாதிரி அதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அவங்க மெடிசன்ஸை தவிர வேறு யாராலையும் பண்ண முடியாது. அதில் போய் நான் தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன், நான் தான் பெரிய ஆள் நான் சொல்ல முடியாது. என்னைய திட்டுறவங்களே நான் வந்து அதாவது நான் வர்ற பேஷண்ட்டே நான் வந்து குறை சொல்லி நான் சொல்ல மாட்டேன். நான் அது அவங்க தெரியாமல் சொல்லியிருப்பாங்க, விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன். அதனால் எல்லோரும் ஃபேமஸ் கிடையாது, எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும். ஹோமியோபதிக்குன்னு ஒரு சில இவ்வளோ டிசீஸ் நல்லா பார்க்க முடியும் அப்படின்னா ஒரு சில டிசீஸ் எங்களால் பார்க்க முடியாது. அது வந்து அவங்க பயங்கரமாக பண்ணுவாங்க, சித்தாவில் பயங்கரமாக பண்ணுவாங்க, ஆயுர்வேதில் பயங்கரமாக பண்ணுவாங்க, நேச்சுரோபதியில் பயங்கரமாக பண்ணுவாங்க. யார் யார் எதில் பெஸ்ட்டோ அது மாதிரி போயிட்டுருப்பாங்க. இந்த விளக்கமே வந்து அப்போசில் நமக்கு எகென்ஸ்டாக சொல்கிறவங்க யாரும் இதை கேட்க போகிறது கிடையாது. ஆனால் ஹோமியோபதி பற்றி எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த விளக்கத்தையே நான் சொல்கிறேன். நான் ஸ்டெராய்டுங்களுக்கு வாய்ப்பு இல்லை, கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கான உள்ள அப்படி ஒரு டோசேஜெல்லாம் எதுவும் கிடையாது. கிட்னி ஃபெயிலியரை ஏற்படுத்தக்கூடிய விதங்கள் வெளியில் நிறையா இருக்குது. அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தெல்லாம் அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. சும்மா யாரோ ஒருத்தவங்க வதந்தியாக சொல்லிவிட்டதை தான் நம்ம நிறையா பேர் மனசில் போட்டு எடுத்துக்கிறாங்க. அதனால் ஹோமியோபதி மெடிசன் சேஃப் தான், எந்த காலத்துலேயும் எப்பொழுதும் சேஃப் தான். ஏன்னா ஒரு 5.5 வருஷம் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி 2 பேரும் ஈக்குவலான கோர்ஸு, ஒரு இவ்வளோ பெரிய கோர்ஸ் இவ்வளோ நாடுகளில் இருக்குது. ரெண்டாவது உலகத்தின் மிகப்பெரிய மருத்துவம் வந்து ஹோமியோபதி தான். அலோபதிக்கு அப்புறம் அடுத்து ஹோமியோபதி தான். இவ்வளோ பெரிய மருத்துவம், இதில் போய் வந்து ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எல்லார் கையிலையும் மெடிசன்ஸ் இருக்குது.
அது இப்படியெல்லாம் போய் இதில் போய் ஃப்ராடு பண்ணுறதுக்கெல்லாம் யாருக்கும் வாய்ப்பே கிடையாது. அது வந்து அப்படி ப்ளேம் பண்ணுறது தப்பு. அதை எப்படி ப்ளேம் பண்ணாங்கன்னு தெரியல. ஓகே, யாரும் குழப்பிக்க வேண்டாம். எல்லா ஹோமியோபதி மெடிசன்ஸுக்கு பயங்கர சேஃபான மெடிசன்ஸ். ஒன்றே ஒன்று என்னென்னா, ட்ரீட்மெண்ட் வேயே கம்ப்ளீட்டாக வேறு. அதை உணர்ந்து சில பேரெல்லாம், நான் ஒரு யதார்த்தமாக ஒரு பஸ்ஸில் போகும்போது ஒருத்தர் ஹோமியோபதி பற்றி பேசும்போது அவ்வளோ சிறப்பாக சொன்னார் அவர். நான் சொல்கிறேன், அவர் தமிழில் அவ்வளோ அழகாக சொன்னார். ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் வேயை வந்து அவ்வளோ சூப்பராக சொன்னார். ஏன்னா என்னால் ஆச்சரியப்படுறேன், நிறையா பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் ட்ரீட்மெண்ட் வேங்கிறது நான் தான் சொன்ன மாதிரி தான், வடக்கு பக்கத்துனா இது தெற்கு பக்கத்து. அப்படி ட்ரீட்மெண்ட் குணப்படுத்துறது ஒரே வித குணப்படுத்தும். ஆனால் அவங்க குணப்படுத்துகிற விதம் வேறு, எங்கள் நாங்கள் குணப்படுத்துகிற விதம் வேறு. அதனால் அலோபதியோட எந்த காலத்துலையும் மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மெடிசன்ஸ் உள்ளே கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கலக்கிறதுல அவ்வளோ ஈஸியும் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. அதை போய் அதில் கலந்து அதை உருண்டையாக உருட்டி அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். வாயில் போட்டாலே தெரிஞ்சு போயிடும் என்னமோ கலந்துருக்காங்க. அப்படிலாம் கலக்கலாம் முடியாது. தயவு செஞ்சு குழப்பிக்காமல், நான் உங்கள் அருகில் எத்தனையோ நல்ல சிறப்பான ஹோமியோபதி மருத்துவர்கள் இருக்காங்க. உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா அவங்கள்ட்ட போய் நல்லபடியாக எடுங்க. உங்கள் லைஃப்பை சேவ் பண்ணுங்கள்.